அடுத்த மாடு அவுத்துடு. அண்டை வாங்கி அண்டை வாங்கிட்டு போ. வாங்கி அடுத்த மாடு அவுத்துடு. ஏ கதவை தட்டு, கதவை தட்டாம யாரையும் விட்டுட்டு வர்றது மூக்கத்தை மாட்டை மூக்கை எங்கே வாங்குறியா? மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு. அடுத்து யாரு? டேய் தம்பி, தம்பி ஆ போன டேய் டேய் அடே அடே அட மா டேய் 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 நீ ஏன் நிற்கிற மேலே ஏறு, மேலே ஏறு. அப்ப மாடு வருது, பின்னாடி மாடு வருது, பார்த்து போங்க. பின்னாடி மாடு வருது, பார்த்து போங்க. வண்டி வாகனங்களுக்கு எந்த இடையூறு செய்ய வேண்டாம். டிராபிக் இல்லாம போய்கிட்டு இருங்க. நமக்கு மிகவும் ஒத்துழைப்பு கொடுத்த காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு எங்களது கிராமத்தின் சார்பாக நன்றி என்ற வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுக்கு மிகவும் பாதுகாவலாக, மக்களுக்கு பாதுகாவலாக இருந்த காவல்துறை அமைப்பு தோழர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மெயின் ரோட்ல வந்து ஆம்புலன்ஸ் போய்கிட்டு இருக்கு. மெயின் ரோட்ல ஆம்புலன்ஸ் வந்துகிட்டு இருக்கு. அதுக்கு வழி விடுங்க. அங்கே எந்த வாகனமும் நிற்கக்கூடாது. ஆம்புலன்ஸ் வர்ற வழியில எந்த வாகனமும் நிற்கக்கூடாது. திறந்துரு, கதவை திறந்துரு, கதவை திறந்துரு. பாட்டு விடு, விடு, என்ன பாட்டு நீ என்ன முன்னாடி இருக்கா? நீ தலைமா கதவை திறந்துருப்பா. இந்த மாடை விடுப்பா, இந்த மாடை விடுங்க, மாடை விடுங்க. ரோட்டு கதவை சாத்து, மாடை வெளியில கதவை சாத்து, அண்டை சுட்டி கொடுத்துடு. கதவை சாத்து, கதவை சாத்து, கதவை சாத்து, கதவை சாத்து, கதவை சாத்து, கதவை சாத்து. நல்ல நீ நீ இங்க பாரு, அவரு பார்க்காத. ஏப்பா நீ இங்க பார்த்து கதவை சாத்துங்க. கொத்து வரப்பா. ஏன் மாடு வருது, பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கியா? மாடு வருது, வருது, பார்த்து. என்ன மச்சான், என்ன மச்சான்? அதாவது வரட்டும் மேகம். நமக்கு இன்னைக்கு வந்து ஏசி, ஃப்ரீ ஏசியில் ஒரு மஞ்சள் ஓட்டிக்கிட்டு இருக்கான். நேரம் அருளால இன்னைக்கு ஃப்ரீ ஏசியில் வண்டி மாடு ஓட்டிக்கிட்டு இருக்கான். மஞ்சள் விரட்டம், சிறப்பான மஞ்சள் விரட்டு, குழு குழுன்னு வெயில் இல்லாம அழகா ஓட்டிக்கிட்டு இருக்கான். மாட்டை விடுங்கப்பா, அந்த மாடு போயிட்டு போட்டு விட்டுருங்கப்பா. தம்பி நீங்க ஏறுங்க, மேலே ஏறுங்க. அந்த வந்து நீங்க ஏப்பா இப்போ எல்லாம் இருக்குப்பா. ஏப்பா ஏற மாட்டை போல எவ்வளோ பிரச்சனை தெரியுமா? நீங்க வெளியில போகல, வெளியில போகல, பிரச்சனை இல்லை. மேலே ஏறுங்க, மேலே ஏறுங்க. யாருது? ஏப்பா யாருப்பா கதவு இருக்கு? டேய் டேய், கதவுல யாரு யாரு? கதவுல யாரும் இறங்க சொல்லு. கதவுல அந்த பக்கம் போங்க. கதவுல ஏறக்கூடாது, கதவுல ஏறவே கூடாது, ஏறவே கூடாது. தயவு செய்து கதவுல ஏறாங்க. மாடு அப்பா குடி ஏறது கொஞ்சம் ஒதுங்குங்க. மாடு போயிட்டுங்க.